Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய ஒரு சூப்பரான ரெண்டு ஃப்ளேவரில் ரெண்டு கலரில் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு விரும்பி சாப்பிடக்கூடிய அட்ராக்டிவான ஒரு கடலை பாசி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 கிராம் அளவுக்கு கடல் பாசியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து பிச்சு வந்து வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துக்கிடுவோம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். கடல் பாசி நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். கடல் பாசி கரையிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. நான் வந்து இன்றைக்கி வந்து ட்ராகன் ஃப்ரூட் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இது வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் இல்லை, நீங்கள் எந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ்னாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லா ஒயிட் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டாக வந்து எடுத்துருக்கிறேன். பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பர் அழகாக வந்துருக்கு. இப்போ இந்த தோலை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம பழத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த தோலை வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம், இதை நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். நல்லா பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்கள் ஒயிட் கலரில் எந்த கலர்னாலுமே சேர்க்கலாம். நான் வந்து எதிர்பார்த்தது பிங்க் கலர் தான். நான் ஒயிட் கலரில் அமைஞ்சதுனால நம்ம வந்து இன்றைக்கி தோலை வச்சு கலர் சேர்க்க போகிறோம். கட் பண்ணியாச்சு. இப்போ நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வந்து வச்சுட்டேன். ஒன் வெட்டின பழத்தை எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி வந்து எடுத்தாச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்கல, இந்த அளவுக்கு அரைச்சி வந்து எடுத்துட்டேன். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போது இந்த தோலில் உள்ள இந்த சைடில் இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பழம் வந்து நல்லா பிங்க் கலரில் இருக்கும், கலர் சேர்க்கக்கூடாதுன்னு நினச்சேன். பழம் வந்து ஒயிட் கலரில் ஆனதுனால இந்த தோலை வச்சு நம்ம வந்து கலர் இது பண்ணிக்கலாம். அடிஷ்னலாக ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி கலர் சேர்க்காமே செய்யலாம். நான் வந்து ரெண்டு கலரில் செய்கிறனால இந்த மாதிரி சேர்க்குறேன். நீங்கள் ஒரே சிங்கிளாகவும் செய்யலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கிடுவோம். கட் பண்ணியாச்சு. இப்போ இதே போல் இந்த தோலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு கிணத்துல வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கழுவி வந்து எடுத்துப்போம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கொதிக்க விட்டுருவோம். நல்லா ஒரு பிங்க் கலரில் வந்து கிடைக்கும். நல்லா கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கலர் பாருங்கள், நல்லா மைல்டான பிங்க் கலர் வந்து கிடச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் டார்க்காக கலர் வந்து வரட்டும். இன்னொரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இன்னும் நல்லாவே கொதிச்சிருக்கு.
பாருங்கள், நல்லா டார்க்கான பிங்க் கலர் வந்து கிடச்சிருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு அடிஷ்னலான கலர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதில் உள்ள கலர் நல்லா அழகாக வந்து கிடச்சிருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ கடல் பாசி இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சீனி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து வந்து விட்டுப்போம். சீனியும் மீதி இருக்க கடல் பாசியும் நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சீனியும் மீதி இருக்க கடல் பாசி எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த எடுத்து வச்சுருக்க அந்த தோலோட அந்த கலர் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், அழகான கலர் வந்து கிடச்சிருக்கு. கொஞ்சம் கொதிச்சு மட்டும் வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி வந்து ஹார்ட் ஷேப் மோல்டுன்னு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எதுனாலுமே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மோல்டு இல்லை அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் பிளேட் இதனாலுமே வந்து செஞ்சுக்கலாம். நான் இந்த மோல்டுக்குனால கொஞ்சம் அதில் வந்து செய்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் அந்த காய்ச்சி வச்சுருக்கிற அந்த கடல் பாசியை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு மோல்டில் வந்து சேர்த்துக்கலாம். சின்னதாக இருக்கிறனால ஸ்பூன் வச்சு சேர்த்துப்போம். நம்ம இந்த மாதிரி செய்யும் போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இதே போல் எல்லாத்துலேயுமே வந்து சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து மோல்டில் வந்து ஊற்றி வந்து வச்சுட்டேன். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு வெளியே இருக்கட்டும், நல்லா செட் ஆகி வரட்டும். இப்போ கடல் பாசி நல்லாவே வந்து செட் ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக அப்படி எடுத்து விட்டாலே ஈஸியாக வந்து வருது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள், டிமோல்ட் ஆகி. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்த லேயர் வந்து செஞ்சுருவோம். இப்போ கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இன்னொரு 5 கிராம் அளவுக்கு கடல் பாசி வந்து எடுத்துருக்கு, அதையும் சேர்த்துப்போம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். கடல் பாசி நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த லேயருக்கு வந்து பால் வந்து சேர்க்க போகிறோம். அதனால் வந்துட்டு கடல் பாசி கரையிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி இருந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த லேயருக்கு சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா க்ரீமியாக வந்து வரும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீனியும் இதுக்கு கடல் பாசி நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு சீனியும் கடல் பாசி நல்லா கரைஞ்சி வந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிற அந்த ட்ராகன் ஃப்ரூட் பல்ப்பை வந்து சேர்த்துக்கலாம். வந்து அரைச்சி வச்சுக்கிறது பாதி வந்து எடுத்து வந்து வச்சுட்டேன். கொஞ்சமாக தான் வந்து சேர்த்துருக்கிறேன். ஒரு பாதி அளவு பழத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் புட்டிங் பண்ணுறதுனால கொஞ்சமாக வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு ட்ராகன் ஃப்ரூட்டை தான் வச்சு செய்யணும்னு இல்லை, எந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸும் வச்சும் செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் நல்லா திக்கான காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கலாம். அந்த ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பால் வந்து சேர்க்குறேன். காய்ச்சின பால் எடுத்துக்க, நீங்கள் காய்க்காத பாலாக இருந்துச்சு அது நல்லா காய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வந்து கொதித்து வந்து வரட்டும்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வந்து வச்சுருவோம். இப்போ இந்த ஜெல்லி எல்லாத்தையுமே வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்தால் ஈஸியாக வந்து டிமோல்ட் ஆயிரும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது அப்படியே வந்து சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் விற்கிற ஜெல்லிலாம் வாங்காமல் இந்த மாதிரி நீங்கள் ஜெல்லி வாங்கி கொடுத்து பாருங்கள், செம்ம சாஃப்டாக வந்துருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதே போல் எல்லாத்தையும் வந்து எடுத்து வந்து வச்சுருவோம். பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி வந்து கண்ணாடி ட்ரே வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எதுனாலுமே எடுத்துக்கலாம், டிஃபன் பாக்ஸ் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஹார்ட் ஜெல்லியை வந்து இந்த மாதிரி வந்து வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் வந்து எடுத்து வந்து வச்சுட்டேன். நம்ம ரெண்டாவது காய்ச்சி வச்சுக்கிற இந்த பாலையும் இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் வெளியில் வந்து வச்சுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு நம்ம செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த சைடில் உள்ளதை வந்து எடுத்து வந்து விட்டுடுவோம். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு மூடி வந்து போட்டு மெதுவாக வந்து டிமோல்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து வந்து வச்சுட்டோம். பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக அழகாக அட்ராக்டிவாக வந்திருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டு ஃப்ளேவரோட ரெண்டு டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இந்த மாதிரி அகரகரை வச்சு நிறைய புட்டிங் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.